ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி 7ஆம் பத்து 9ஆம் திருமொழி சிறுபுலியூர் என்கிற திவ்யதேச பாசுரம். இந்த ஊருக்கு சிறுபுலியூர் அப்படின்னு ஏன் சொல்கிறோன்னா, வியாக்ரபாதர், வியாக்ரம்னா புலி, வியாக்ரபாதர் என்கிற முனிவருக்கு சேவை சாதிக்க பெருமான் இந்த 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 ஊரில் தோன்றினான். எந்த மாதிரியான தூங்கினான்? தான் யோக நித்திரையில் இருப்பது போல. அது சலசயனம். சலம் என்றால் மாயம். ஒரு மாய தூக்கத்தில் காட்சி தந்தான் அந்த வியாக்ரபாதர் என்கிற முனிவருக்கு. அதனால் சிறுபுலியூர் சலசயனம், கடல் மல்லை தலசயனம் அது, இது சலசயனம். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பேக்ரவுண்டில் இது இப்போ பாசுரங்களை பார்க்கலாம். கள்ளம் மனம் விள்ளும் வகை கருதி கழல் தொழுவீர், வெள்ளம் முது பறவை திரை விரிய கரையெங்கும் தெள்ளும் மணி திகழும் சிறுபுலியூர் சலசயனத்து உள்ளும் எனது உள்ளத்துள்ளும் உறைவாரை உள்ளீரே. உங்களுடைய மனத்திலிருந்து தீய எண்ணங்களெல்லாம் போக வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால் இந்த மாதிரி சிறுபுலியூரில் இருக்கிற அந்த பெருமானையும் என்னுடைய மனத்தில் இருக்கும் பெருமானையும் உள்ளீரேன்னு சொல்கிறார். வேறு ஒன்றும் இல்லை, படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். கள்ளம் மனம் விள்ளும் வகை கருதி கழல் தொழுவீர், வெள்ளம் முது பறவை திரை விரிய கரையெங்கும் தெள்ளும் மணி திகழும். அதாவது பறவைன்னா கடல், கடல் அலைகளிலிருந்து அலைகளால் அடித்து வரப்பட்ட மணிகளால் எங்கள் எல்லா இடத்துலையும் இருக்கிற அந்த சிறுபுலியூர் சலசயனத்து உள்ளும். அர்த்தம் சொன்னேன் உங்களுக்கு. சலசயனம்னா எனது உள்ளத்து உள்ளும் உறைவாரை உள்ளீரே. படிக்கலாம் நினைக்கிறேன். கள்ளம்பனம் விள்ளும் வகை கருதி கடல் தொழுவீர், வெள்ளம் முது பறவை திரை விரிய கரையெங்கும் தெள்ளும் மணி திகழும். தெள்ளும்னா தெளிவான, என்ன சொல்கிறது, ஸ்பட்டிகம் மாதிரியாக இருக்கிற மணிகள். சிறுபுலியூர் சலசயனத்து உள்ளும் எனது உள்ளத்து உளம் உறைவாரை உள்நீரே. அடுத்த பாசுரம் வரும். தெருவில் திரி சிறுநோம்பியர் செஞ்சோற்றோடு கஞ்சி மருவி.
கஞ்சி மருவி பிரிந்து அவர் வாய்மொழி மதியாது வந்து அடைவீர். திருவில் பொலி மறையோர் சிறுபுலியூர் சலசயனத்து உருவ குரல் அடிகள் அடி உணர்மின் அடி உணர்மின் உணர்வீரே. முதல்ல அந்த உணர்வீரேங்கிற அர்த்தம் பண்ணிக்கிறேன். உணர்வீரே, நல்ல விஷயங்களை எல்லாம் உணர்ந்த அடியார்களே, நீங்கள் என்ன பண்ணீர்? தெருவில் திரி சிறு நோம்பியர் அப்படின்னு இந்த ஜெயின மதத்தைச் சேர்ந்தவர்கள் சொல்கிறார்கள். அவர்கள் சாப்பிட்றதுக்கு நிறைய கொடுப்பா. செஞ்சோற்றோடு கஞ்சி, அதோட கஞ்சியும் அது மேலே ஆசைப்பட்டு பிரிந்து அவர் வாய் மொழி மரியாது அவர்களிடம் செல்லாது, எங்களை பிரிந்து அவர்களிடம் செல்லாது வந்து அடைவீர், எங்களை வந்து சேர்வீர்கள். அப்படி எனக்கு உணர்வீர்லேருந்து அர்த்தம் பண்ணிட்டேன். என்ன பண்ணோம் நம்ம? திருவில் பொலி மறையோர் செல்வச் சிறப்பு பெற்ற அந்தணர்கள், சிறுபுலியூர் சலசயன் அவர்கள் அதிகம் இருக்கிற திருப்புலியூர் சிறுபுலியூர் சலசயனத்து உருவக்குரல் அடிகள், உருவக்குரல் குரல் குரல் உருவ அப்படின்னா வாமனன், வாமனனாக காட்சியளித்த அடிகள்ங்கிற அந்த வாமனாக வந்த என் பெருமானுடைய அடி உணர்வின், அவனுடைய திருவனுடைய அவனுடைய அந்த வாமனனுடைய திருவடிகளுடைய பெருமையை உணருங்கோள், அதை பற்றி சிந்தியுங்கோள்னு சொல்கிறார். படிக்கலாமா? தெருவில் திரி சிறுநோம்பியர் செஞ்சோற்றொடு கஞ்சி மருவி பிரிந்து அவர்வாய் மொழி மதியாது வந்து அடைவீர். திருவில் பொலி மறையோர் சிறுபுலியூர் சலசயனத்து உருவக்குரல் அடிகள் அடி உணர்மின் உணர்வீரே. உணர்வீரேன்னு அர்த்தம் பண்ணணும். அடுத்த பாசனம். பறையும் வினை தொழுது உய்மின் நீர் பணியும் சிறு தொண்டீர் அறையும் புனல் ஒரு பால் வயல் ஒரு பால் பொழில் ஒரு பால் சிறை வண்டினம் சிறை வண்டினம் அறையும் சிறு புலியூர் சலசயனத்து உறையும் இறைய இறை அடி அல்லது ஒன்று இறையும் அறியேனே. ஈஸி தான் பாசுரம். முதல்ல கூப்பிடுறார், பணியும் சிறு தொண்டீர், பெருமாளை பணியதற்காக வந்த பண்ணியதற்காக வந்த சேவார்த்திகளே என்ன சொல்கிறார்? வினை வினை பறையும், உங்களுடைய வினைகளெல்லாம் போகும். தொழுது உய்மின் நீர், நீங்கள் பெருமானை சேவித்து உய்ந்து போங்கள் அப்படின்னு சொன்னார். பணியும் சிறு தொண்டீர் பறையும் வினை தொழுது உய்மின் நீர் அறையும் புனல் ஒரு பால், அலை அடிக்கிற கடல் அலைகள்னே புரிஞ்சுக்கலாம். ஒரு பால் ஒரு பக்கம், வயல் ஒரு பால், வயல்கள் ஒரு பக்கம், பொழில் சோலைகள் ஒரு பால், அப்புறம் சிறை வண்டினம் அறையும், அதாவது சிறை உள்ள வண்டுகள் நீங்கரிக்கும்னு மிச்சத்தை புரிஞ்சுக்கலாம் நம்ம. அந்த மொத்த பாசுரமே படிச்சலாம் நினைக்கிறேன். பறையும் வினை தொழுது உய்மின்றீர் பணியும் சிறு தொண்டீர் அறையும் புனல் ஒரு பால் வயல் ஒரு பால் பொழில் ஒரு பால் சிறை வண்டினம் அறையும் சிறுபுலியூர் சலசயனத்து உறையும் இறை அடி அல்லது ஒன்று இறையும் அறியேனே. அர்த்தமாக நினைக்கிறேன். அடுத்த பாசுரம் பார்க்கலாமா? வானார் மதி பொதியும் சடை மழுவாளியோடு ஒரு பால் தானாகிய தலைவன் அவன் அமரர்க்கு அதிபதியாம் தேனார் பொழில் தழுவும் சிறுபுலியூர் சலசயனத்து ஆன் ஆயனது ஆனாயனது ஆனாயனது அடியல்லது ஒன்று அறி ஆல ஒன்று அறியேன் அடியேனே. இந்த இடத்துல வேற இல்லை. வானார்மதி பொதி சடை அப்படின்னா சந்திர சூடியை சொல்கிற சிவனை சொல்கிற, அவருக்கு வாளி ஆயுதம், அது சூலம் ஆயுதம், அதனை சிவனை இப்படி சொல்கிறார். வானார்மதி பொதியும் சடை மழுவாளியோடு ஒரு பால், பெருமானுடைய உடம்புல ஒரு பகுதியாக இருக்கிறான், வளர்த்தனன் திரிபுரம் அரித்தவன் அப்படிங்கிறதே புரிஞ்சுவாங்க. அதுக்கப்புறம் அது ஒரு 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 குணம். அதுக்கப்புறம் தானாகிய தலைவன் அவன் அவனாகவே தலைவன், அமரர்க்கு அதிபதி, அவன் அமரர்களுக்கும் அதிபதி. அவன் சிவனை தன்னுடைய ஒரு உடம்பில் ஒரு பகுதியாக கொண்ட அந்த அமரர் பதின்னு புரிஞ்சுவாங்க. தேனார் பொழில் தழுவும் சிறுபுலியூர் சயனத்து ஆனாயனது அடியல்லது ஒன்றறியேன் அடியேனே. ஒன்றும் கஷ்டம் இல்லை நினைக்கிறேன். அது படிக்கலாமா? வானார்மதி பொதியும் சடை மழுவாளியோடு ஒரு பால் தானாகிய தலை வந்தவன் அமரர்க்கு அதிபதியாம் தேனார் ஒழில் தழுவும் சிறுபுலியூர் சலசயனத்து ஆனாயனது அடி அடி அல்லது ஒன்றறியேன் அடியேனே. அந்த பாசனம். நந்தானடு நரகத்து இடை நணுகா வகை நாளும் எந்தாய் என இமையோர் தொழுதேத்தும் கிடம் எரிநீர் செந்தாமரை மலரும் சிறுபுலியூர் சலசயனத்து அந்தாமரை அடியாய் உனது அடியேற்கு அருள் புரியே. நரகத்தில் நாங்கள் அழுந்தாவெள்ளம் பார்த்துக்கோன்னு இமையோர்கள் தொழுகிறார்களாம் அப்படிங்கிறத முதல்ல எழுதியிருக்கார். மற்றபடி ஊரை பற்றி எழுதியிருக்கார். பாருங்கள், நந்தானா எந்த குறைவும் இல்லாமல். சரி, நந்தானடு நரகத்து இடை நணுகாவகை நாளும் எந்தாய் என இமையோர் தொழுதேத்தும் கிடம் எரிநீர் செந்தாமரை மலரும் சிறுபுலியூர் சலசயனத்து அந்தாமரை அடியாய். பெருமாளை கூப்பிட உனது அடியேற்கு அருள் புரியே. அச்சா. முழு நீலமும் அலர் ஆம்பலும் அரவிந்தமும் விரவி கழுநீரோடு மடவார் அவர் கண் வாய் முகம் மலரும் செழுநீர் வயல் தழுவும் சிறுபுலியூர் சலசயனம் தொழுநீர்மயது உடையார் அடிதொழுவார் துயர்கிலரே. இந்த மாதிரி நீலமலர்கள், ஆம்பல், அரவிந்தம் இதெல்லாம் அந்த ஊருடைய பெண்களுடைய கண்களையும் வாயையும் முகத்தையும் காட்டுகிறதுன்னு சொல்கிறார். அதான் அர்த்தம். அதுக்கப்புறம் அந்த தலசயனம் தொழு நீர்மயது உடையார், பெருமானுடைய திருவடிகளை தொழுகின்ற அந்த தன்மையுடையவர்கள் அவர்களை தொழுவார்களுக்கு துணை இல்லை, அடியார்க்கு அடியார்க்கு துயர் இல்லைன்னு சொல்கிறார். படிக்கலாமா? முழு நீலமும் அலராம்பலும் அரவிந்தமும் விரவி கழு நீரொடு மடவாரவர் கண்வாய் முகம் வளரும் செழுநீர் வயல் தழுவும் சிறுபுலியூர் சலசயனம் தொழுநீர்மயது உடையார் அடிதொழுவார் துயர்கிலரே. அடுத்த சேயோங்கு தன் திருமாலிரும் சோலை மலை உறையும் மாயா என எனக்கு உரையாய் இது மறை நான்கினுள் உளாயோ தீயோம்பு கை மறையோர் சிறுபுலியூர் சலசயனத்து சயலசயனத்து ஆயோ உனதடியார் மனத்தாயோ அரியேனே. வித்தியாசமாக இருக்க. திருமாலிரும் சோலை பெருமாளை கூட்டி எனக்கு இதை சொல்லு, நீ எங்கே இருக்கேன்னு. அதான் அர்த்தம். உங்களுக்கு அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். மறை நான்கினில் இருக்கிறாயோ அல்லது அந்த தீயோம்புகை தீயோம்புகைன்னா வேள்வியை வளர்க்கின்ற அந்தணர்கள் அதிகமாக இருக்கிற சிறுபுலியூர் சலசயனத்து ஆயோ இல்லை உனது அடியார் மனத்தாயோ. எங்கே இருக்கிற நீ அரியேனே. படிக்கலாம். சேயோங்கு உயர்ந்த மரங்களை உடைய தன் திருவேங்க தன் திருமாலிரும் சோலைன்னு புரிஞ்சுக்கோங்க. சேயோங்கு தன் திருமாலிரும் சோலை மலை உறையும் மாயா எனக்கு உரையாயுது எனக்கு இதை சொல். மறை நான்கினுள் உளாயோ தீயோம்பூகை மறையோர் சிறுபுலியூர் சலசயனத்தாயோ உனது அடியார் மனத்தாயோ அரியேனே அப்படின்னு. அடுத்த மாதம் அப்படி மையார் வரி நீலமலர்கண்ணார் மனம் விட்டுட்டு உய்வான் உனகடலே தொழுதழுவேன். கிளிமடவார் செவ்வாய் மொழிபயலும் சிறுபுலியூர் சலசயனத்து ஐவாய் அரவணை மேல் உரை அமலா அருளாயே. நான் பெண்களின் மேல் இருக்கிற அந்த ஸ்நேகத்தை விட்டு விட்டுங்கிறத மேலே எழுத அதான் மனம் விட்டுண்டு உய்வான் உஜ்ஜீவத்துக்கோசரம் உன்னுடைய திருவடியை தொழுதேன் அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம் கிளி மடவார் செவ்வாய் மொழி வயலும். கிளி இருக்கே மடவார் பெண், அந்த இருக்கிற பெண்கள் பேசுகின்ற மாதிரி அந்த ஊர் கிளிகள் அந்த ஊரில் இருக்கிற பெண்கள் பேசுகிற மாதிரி பேசுமா. அப்படிப்பட்ட சிறுபுலியூர் படிக்கலாம் நினைக்கிறேன். மையார் வரி நீலம் மலர்கண்ணார் மனம் விட்டுட்டு உய்வான் உனகழலே தொழுது எழுவேன். கிளி மடவார் செவ்வாய் மொழி பயிலும் சிறுபுலியூர் சலசயனத்து ஐவாய் அரவணை மேல் நுரை அமலா அருளாயே. அடுத்த பாகம் பாருங்க. கருமாமுகில் உருவா கனல் உருவா புனல் உருவா பெருமாள் வரை உருவா பிற உருவா நினது உருவா திருமாமகள் மருவும் சிறுபுலியூர் சலசயனத்து அருமாகடல் அமுதே உனது அடியே சரணாமே, உனதடியே சரணாமே அப்படின்னு படிக்கலாம். நான் அர்த்தம் சொல்லணுமா பாருங்க. கருமாமுகில் உருவா, பெருமாள் வித்தியாச வித்தியாசமாக கூப்பிடுறார். கனல் உருவா புனல் உருவா, கனல்னா புரியுறது, புனல்னா புரியுறது உங்களுக்கு. பெருமாள் மறை ஒரு பெரிய மலை போன்ற உருவம். பிற உருவா மற்றுள்ள ஏலம் எல்லாமே அவன்தான். ஆனால் பிற உருவா நினது உருவா, அதை தவிர்த்து உனக்குன்னு ஒரு உருவம் இருக்குது, அந்த உருவத்தையும் உடையவன். திருமாமகள் மருவும் லக்ஷ்மி பிராட்டியினுடைய கட்டாட்சம் முழுவதுமாக பெற்ற சிறுபுலியூர் சலசயனத்து அருமாகடல் அமுதே, கடல் அமுதம் அருமா கிடைப்பதற்கு அரிதான கடல் அமுதே உனதடியே சரணாமே, உன்னுடைய அடியே கதின்னு அர்த்தம். படிக்கலாமா? கருமாமுகில் உருவா புனல் உரு கனல் உருவா புனல் உருவா பெருமாள் வரை உருவா பிற உருவா நினதுருவா திருமாமகள் மருவும் சிறுபுலியூர் சலசயனத்து அருமாகடல் அமுதே உனது அடியே சரணாமே. இந்த பாசம். சீரார் நெடுமறியில் சிறுபுலியூர் சலசயனத்து ஏறார் முகில் வண்ணந்தனை இமையோர் இமையோர் சரியா இமையோர் பெருமானை காரார் வயல் மங்கைக்கு இறை கலியன் ஒலி மாலை பாரார் இவை பரவித் தொழ பாவம் பயிலாவே. சீரார் நெடுமருகில் சிறுபுலியூர் சலசயனத்து, ஞாபகம் இந்த பாசத்தில் சலசயனம்னு சொல்லுங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் காரார் முகில் வண்ணந்தனை இமையோர் பெருமானை காரார் வயல் ஏறார் முகில் வண்ணந்தனை இமையோர் பெருமானை, காரார் வயல் மங்கைக்கு இறை கலியன் ஒலி மாலை, பாரார் இவை பரவித்தொழும் பரந்த பூமியில் உள்ளவர்கள் பரவித்தொழ பாவம் பயிலாவே. முடிச்சுலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.